அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் பிரேமாமிர்தானந்தமயி நித்யம் நமோ நமக. பரிகாரங்கள் என்ற பகுதியில் அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது திரிகளும் அதன் பயன்களும். விளக்கு ஏற்றும் திரிகளும் அதன் வகைகளும் அவற்றின் பலன்கள் என்ன என்பதையும், எந்த எந்த நிறத்தில் திரிகள் ஏற்றினால் என்ன பலன்கள் என்பதை பற்றியும் பரிகாரங்கள் என்ற பகுதியில் இரண்டாவது ஆக நம்ம பார்க்க இருக்கிறோம், தெரிந்து கொள்ளவும் இருக்கிறோம். முதல்வதாக வருவது மஞ்சள் நிற திரி. இந்த மஞ்சள் நிற திரியில் தீபம் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, முதல்ல குடும்பம் ஒற்றுமையாக மாறும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மஞ்சள் திரியை கொண்டு வெள்ளிக்கிழமைகளில் வீட்டிலோ அல்லது கோவில்களோ ஏற்றுவதனால் நம்முடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நாம் பார்க்கலாம். இந்த மஞ்சள் திரியை கொண்டு பஞ்சதீப எண்ணெய் கொண்டு ஏற்றுவது இன்னும் கூடுதல் பலனையும் கொடுக்கும். அம்மனின் அருளாசியும் நமக்கு கிடைக்கும். இரண்டாவதாக சிகப்பு திரி. இந்த சிகப்பு திரியை கொண்டு நாம் தீபம் ஏற்றும் பொழுது திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், எந்த உறவுக்குள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும், முக்கியமாக நோய்கள் தீரும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். மூன்றாவதாக பச்சை நிற திரி. இந்த பச்சை நிறத்தில் திரியை போட்டு நாம் தீபம் ஏற்றுவதால் நம்முடைய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நீங்கும், செல்வம் நிலைத்து நிற்கும், செல்வ செழிப்புக்கான வழிமுறைகளை எல்லாம் தானாக பிறக்கும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இது மிக மிக குபேரனுக்கு உரியது. குபேரன் கோவில்களிலெல்லாம் பச்சை நிற திரியை போட்டுதான் விளக்கு ஏற்றுவது, தீபம் ஏற்றுவது வழக்கமாகவே வைத்திருக்கார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பச்சை நிற திரி. நான்காவதாக வெள்ளை திரி, அதாவது நூல்களை பயன்படுத்தி ஏற்றக்கூடிய தீபமாக ஏற்றக்கூடிய வெள்ளை திரியினுடைய பலன்கள் என்ன பார்க்கும் பொழுது சுபிக்ஷம் உண்டாகும், குழந்தைகளின் கல்வி நலன் மேன்மையாக இருக்கும், ஐந்தாவதாக தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரியில் நாம் விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குல தெய்வ சாபம் நீங்கி அருளும் கிடைக்கும். முன்ஜென்ம பாவம் விலகும், தெய்வ குற்றம் நீங்கும், பித்ருகள் சாபம் நீங்கும், குடும்ப சாபமும் நீங்கும். ஆறாவதாக வெள்ளை எருக்கன் திரி. வெள்ளருக்கு செடி கேள்விப்பட்டிருக்கும், மிகவும் விநாயகருக்கு உகந்தது. அப்படிப்பட்ட அந்த வெள்ளருக்கு செடியில் இருக்கக்கூடியவற்றை திரியாக திரித்து நாம் தீபத்திலே ஏற்றி பயன்படுத்தும் பொழுது, தீபத்திரியாக நாம் பயன்படுத்தும் பொழுது வீட்டில் செல்வம் தங்கும், விநாயகரின் பரிபூரண அருளும் கிடைக்கும். இந்த செய்வினை கோளாறுகளும் நீங்கி தீய சக்திகளும் வீட்டிற்குள் வராது, கெட்ட கனவுகளும் நச்சு கிருமிகளும் வராது. அப்பேற்பட்ட விசேஷமான திரி இந்த வெள்ளருக்கன் திரி. ஏழாவதாக வாழைத்தண்டு திரி. சாந்தம் உண்டாகும், நமக்குள்ளே ரொம்ப மிக மிக சாந்தம் உண்டாகும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். எட்டாவதாக பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றினால் என்ன பலன்? சர்வ மங்களமும் தரும். பேர்பட்டது இந்த பஞ்சு திரி. ஒன்பதாவதாக பட்டு நூல் திரி. இந்த பட்டு நூல் திரியை கொண்டு நாம் தீபம் ஏற்றும் பொழுது எல்லா விதமான சுபங்களும் நமக்கு இறைவன் அருளி செய்வார். இப்படியாக 9 விதமான திரிகளை பற்றியும் அதன் வகைகள் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன நாம் இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொண்டோம். இதில் உங்களுக்கு தேவையான எந்த திரி, என்ன பிரச்சனைக்கு உண்டான எந்த திரி, எந்த நிறத்தை கொண்ட திரியை ஏற்றுவது என்பதை நீங்கள் அதை பயன்படுத்தி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்வில் அனைத்து சுபங்களும் கிடைக்க வேண்டும் என்று குருவாகிய அம்மாவின் இறைவனையிடும் திருப்பாதங்களையும் தொட்டு வணங்கி நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.